அரேபிய நாகம் ஒரு அழகான மற்றும் ஆபத்தான விஷப்பாம்பு. சவுதி அரேபியா, ஓமான், ஏமன் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உட்பட அரேபிய தீபகற்பத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்த வகை நாகப்பாம்புகள் காணப்படுகின்றன. தனித்துவமான படமெடுப்பு மற்றும் கொடிய விஷத்திற்கு பெயர் பெற்ற அரேபிய நாகம் அரேபியர்களை வெயிலுக்கு அடுத்து அச்சுறுத்தும் மற்றொரு விஷயமாக உள்ளது. அரேபிய நாகங்கள் பற்றிய மேலும் பல ஆச்சரியமான விஷயங்களை இப்போது பார்ப்போம். அறிவியல் ரீதியாக நஜா அராபிகா என்று குறிப்பிடப்படும் அரேபிய நாகம் அரேபிய தீபகற்பத்தில் காணப்படும் அதிக விஷமுள்ள பாம்பு இனமாகும். இதன் விஷம் மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் மனிதர்களுக்கு பக்கவாதம், சுவாச செயலிழப்பு மற்றும் மரணத்தை கூட ஏற்படுத்தக்கூடியது. இந்த விஷப்பாம்புகள் பிரமிக்கத்தக்க அளவில் நீளமாக வளரக்கூடியவை. நன்கு வளர்ந்த ஒரு அரேபிய நாகத்தின் சராசரி நீளம் சுமார் ஏழேகால் அடியாக இருக்கும். நீண்ட மெல்லிய உடலை கொண்டுள்ள அரேபிய நாகம் அச்சுறுத்தலை உணரும் போது ஆக்ரோஷத்துடன் படமெடுத்து எச்சரிக்கும். அரேபிய தீபகற்பத்தின் கடுமையான பாலைவன சூழலை தழுவி வாழ அரேபிய நாகங்கள் பழகிக்கொண்டன. மணல் திட்டுக்கள், பாறைகள் நிறைந்த பகுதிகள் மற்றும் வறண்ட வாடிகள் உள்ளிட்ட பல்வேறு வாழ்விடங்களில் அவை காணப்படுகின்றன. இந்த பாம்புகள் மிகவும் திறமையான வேட்டைக்காரர்கள். முக்கியமாக கொறித்துண்ணி விலங்குகள் மற்றும் பறவைகள் போன்ற சிறிய பாலூட்டிகளை உணவாக உட்கொள்கின்றன. தனது சக்தி வாய்ந்த விஷத்தின் மூலம் முதலில் இரையை முடமாக்கும் இது பின்னர் பொறுமையாக உட்கொள்கிறது. அரேபிய நாகப்பாம்பின் விஷம் நரம்பு மண்டலத்தை செயலிழக்கச் செய்யும் நியூரோடாக்சின்களால் ஆனது. இந்த நாகம் அதன் எதிரியை அல்லது இரையை கடிக்கும்போது விஷமானது இரையின் இரத்த ஓட்டத்தில் கலந்து பக்கவாதம் மற்றும் சுவாச செயலிழப்பை ஏற்படுத்தும். உரிய சிகிச்சை இல்லாவிட்டால் உயிரிழப்புக்கு இட்டுச் செல்கிறது. அரேபிய நாகத்தை எளிதாக அடையாளம் காணக்கூடிய அம்சங்களில் ஒன்று அதன் தனித்துவமான படமெடுப்பு. அச்சுறுத்தலை உணரும் போது இது அதன் கழுத்து பகுதியில் இருக்கும் நெகிழ்வான எலும்புடன் கூடிய தசையை விரித்து எச்சரிக்கை சமிஞ்ஞையை காண்பிக்கும். தப்பிக்க வழியில்லை என்பதை உணரும் போது எதிரிக்கு சக்தி வாய்ந்த மற்றும் நச்சு கடியை வழங்குகிறது. இந்த பாம்புகள் பெரும்பாலும் தனிமையில்தான் வசிக்கின்றன மற்றும் தனித்தே காணப்படுகின்றன. தனது வசிப்பிடத்திற்கு வரும் பிற பாம்புகளை எதிர்க்கின்றன. அரேபிய நாகங்கள் பொதுவாக ஆண்டின் குளிரான மாதங்களில் இனப்பெருக்கம் செய்கின்றன. இனச்சேர்க்கைக்கு பிறகு பெண் பாம்பு ஒரு மறைவான இடத்தில் முட்டைகளை இட்டு அவற்றை குஞ்சு பொரிக்கும் வரை பாதுகாக்கிறது. மற்ற பல பாம்பு இனங்களைப் போல அல்லாமல் அரேபிய நாகப்பாம்பு குட்டிகள் முழுமையாக வளர்ச்சியடைந்த விஷ சுரப்பிகள் மற்றும் கோரை பற்களுடன் பிறக்கின்றன மற்றும் அவை உடனடியாக விஷக்கடிகளை வழங்குகின்றன. ஆகவே முட்டை குஞ்சு பொரித்த தருணத்திலிருந்து அரேபிய நாகங்கள் ஆபத்தானவை.
அரேபிய தீபகற்பத்தில் உள்ள சில கலாச்சாரங்களில் அரேபிய நாகப்பாம்பு ஒரு புனிதமான உயிரினமாக மதிக்கப்படுகிறது. இது பாதுகாப்பு சக்திகளை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது மற்றும் சில சமயங்களில் உள்ளூர் நாட்டுப்புற கதைகள் மற்றும் புராணங்களுடன் தொடர்புடையதாகவும் உள்ளது. வறண்ட வாழ்விடங்களை விரும்பினாலும் அரேபிய நாகங்கள் திறமையான மரம் மற்றும் மலையேறிகள். இவை மரங்கள், சுவர்கள், மலைகள் மற்றும் பிற செங்குத்து மேற்பரப்புகளை சுலபமாக ஏறி கடக்கும். இந்த பாம்புகள் பெரும்பாலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில்தான் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். இரையை வேட்டையாடுவது மற்றும் பிற நடவடிக்கைகளை இரவின் மறைவின் கீழ் மேற்கொள்கின்றன. சிறிய பாலூட்டி இன விலங்குகளை சாப்பிடும் ஒரு ஊர்வன விலங்காக அரேபிய நாகம் கொறித்துண்ணி விலங்குகள் பெருகுவதை கட்டுப்படுத்துவதன் மூலம் இயற்கை சமநிலையை பராமரிக்க உதவுகிறது மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புக்கு நன்மை அளிக்கிறது. அரேபிய நாகப்பாம்பின் விஷம் மிகவும் ஆபத்தானது என்றாலும் அது சாத்தியமான மருத்துவ பயன்பாடுகளுக்காக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. புதிய மருந்துகள் அல்லது சிகிச்சைகளை உருவாக்குவதில் விஞ்ஞானிகள் இந்த பாம்பு விஷத்தின் சாத்தியமான பயன்பாட்டை ஆராய்ந்து வருகின்றனர். வாழ்விட இழப்பு மற்றும் மனித நடவடிக்கைகள் காரணமாக அரேபிய நாகப்பாம்புகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்து வருகிறது. இந்த பாம்புகள் மீதான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அவற்றின் இயற்கை வாழ்விடங்களை பாதுகாக்கவும் மனித வனவிலங்கு மோதல்களை குறைக்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.